நூலப் போல சேலை தாயைப் போல பிள்ளை மிக முக்கியமான ஒரு பழமொழி. இன்றைக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் நாங்க எதிர்நோக்கிற மிக முக்கியமான ஒரு சவால், ஒரு சேலஞ்ச், தண்ட பிள்ளையை படிக்க வைக்கிறது. எந்த பேரண்ட்ஸ் எடுத்தாலும் தண்ட பிள்ளை வீட்டில் படிக்கிறது இல்லை, என்ன செய்யறது? நான் இப்ப சொல்ற சில விஷயங்களை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. எப்பயெல்லாம் நீங்க பிள்ளைய படின்னு சொல்றீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க கையில ஒரு புக் எடுத்துக்கொள்ளுங்க. புக்கை வாசிக்க ஆரம்பிங்க. இப்ப பிள்ளைய கூப்பிடுங்க, மகள் படிங்க, மகன் படிங்க. இப்ப அந்த பிள்ளை இயல்பாகவே அந்த படிக்கக்கூடிய சூழலால் தூண்டப்படுகிறது. நீங்க புக் எடுத்து வாசிக்கிறீங்க, வாசி கொண்டிருக்கிறீங்க, அந்த பிள்ளை அதால தூண்டப்படுகிறது. பிள்ளை இயல்பாகவே படிக்க ஆரம்பிக்கும். ஒரு தரம் இல்ல, இரண்டு தரம் இல்ல, நீங்க இத உங்க பிள்ளையில மாற்றம் வரணும் என்று விரும்புறீங்களா? நீங்க காலமெல்லாம் இதை செய்யுங்க, பிள்ளைகளுக்காக செய்யுங்க. அதே நேரத்துல சில பிள்ளைகள் 3 மணி 4 மணிக்கு படிக்க வேண்டியிருக்கும். ஆனா அவங்க அந்த நேரத்துல படிக்க மாட்டாங்க. நீங்க பிள்ளைகளை எழுப்பி விடுவீங்க, திரும்ப அதே செகண்ட் நீங்க தூங்க போயிடுவீங்க. இது தவறு. எப்பயெல்லாம் நீங்க 3 மணிக்கு பிள்ளைகளை எழுப்புறீங்களோ, 4 மணிக்கு பிள்ளைகளை படிக்க எழுப்புறீங்களோ, அப்பையெல்லாம் அவங்களுக்கு பக்கத்துல போயிருங்க. அவங்களுக்கு ஒரு டீயை ஊத்தி கொடுங்க, ஒரு தண்ணி போத்தல கொண்டு வைங்க, அவங்களுக்கு கூட இருங்க. நீங்க ஒரு புக் எடுங்க, வாசிங்க. பிள்ளை தானா தூண்டப்படும், இயல்பாக படிக்க ஆரம்பிக்கும். சில வேளை அந்த குழந்தைகள் கூட உங்களுக்கு செல்லலாம், அம்மா நீங்க படுங்க, வாப்பா நீங்க தூங்க, நான் படிக்கிறேன். இல்ல மகள், இல்ல மகன், நான் உங்களுக்கு கூட இருக்கிறேன், நீங்க படிங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இயல்பாக அந்த பிள்ளை தூண்டப்படும். அடுத்த மூணாவது மிக முக்கியமான விஷயம்தான் பாராட்டுதல். குழந்தையினுடைய நடத்தையில், குழந்தையினுடைய உளவியல் பாங்கில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய விஷயங்களில் இந்த பாராட்டுதல் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். பாராட்டப்படக்கூடிய குழந்தை ஆக்கத்திறன் உள்ள குழந்தையாக, சாதிக்கக்கூடிய இயல்புகளை இயல்பாகவே கொண்டமைந்த பிள்ளையாக அது மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக உள்ளதாக உளவியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பாராட்டுதல் என்பது ஒரு குழந்தையின் பல்வேறு இயல்புகளை மாற்றுகிறது, புதிய இயல்புகளை அவங்களுக்குள் அமைத்து விடுகிறது. குறிப்பாக தன்னம்பிக்கை வளர்ச்சி. பாராட்டப்படுகின்ற குழந்தை இயல்பாகவே என்னால் முடியும், I can என்ற அந்த இயல்பினை வளர்த்துக் கொள்கிறது. நல்ல நடத்தை ஊக்குவிப்பு. எந்த குழந்தை பாராட்டப்படுகிறதோ அந்த குழந்தை அதே செயலை மீண்டும் மீண்டும் செய்வதற்கு தூண்டப்படுகிறது.
சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் உங்கள் குழந்தை விடயத்தில் பாராட்ட தவறிவிடாதீர்கள். குழந்தைகளை கொண்டாடுங்கள். அவர்களின் ஒவ்வொரு அடைவுகளையும் பெற்றோர்களாகிய நாங்கள் கொண்டாடவிட்டால் வேறு யார் கொண்டாடுவது? உதாரணத்துக்கு குழந்தைகள் உங்கள் வீட்டில் வந்து சப்பாத்துக்களை, அவங்க அணியக்கூடிய அந்த பாதணிகளை சரியாக நேர்த்தியாக கலட்டி வைக்கிறார்கள் என்றால் அந்த குழந்தையை கூப்பிட்டு, மகன் நல்ல செயல் செஞ்சீங்க, இப்படித்தான் இருக்கணும், வெரி குட் சொல்லி பாருங்க. நாளைக்கு அந்த குழந்தை அதை இன்னும் நேர்த்தியாக செய்யும். சில வீடுகளை பார்க்கிறோம், குழந்தைகள் பாடசாலையை விட்டு வந்தால் பேக் ஒரு பக்கம், ஷூஸ் ஒரு பக்கம், ஷர்ட் இன்னொரு பக்கம் கலட்டி வீசுவதை நாங்கள் பார்க்கிறோம். இது அந்த குழந்தைகளை சரியாக வழிநடத்த விட்டால் அந்த குழந்தை நிச்சயம் எதிர்காலத்தில் பலவீனமான குழந்தையாக வரும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த குழந்தை பேக்கினை கொண்டு சரியாக வைக்கிறார்களா? புத்தக பையினை சரியாக வைக்கிறார்களா? ஷர்ட்டினை கலட்டி சரியாக வைக்கிறார்களா? இப்போது அந்த குழந்தையை அழைத்து, மகன் இப்படித்தான் இருக்கணும், வெரி குட், நல்ல செயல்னு சொல்லி பாருங்க. அந்த குழந்தை அந்த செயலை தொடர்ச்சியாக செய்வதை நீங்கள் பார்க்கலாம். அனுபவபூர்வமாக நீங்களே பார்த்திருப்பீர்கள். அடுத்தது மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி. எந்த குழந்தை பாராட்டப்படுகிறதோ அந்த குழந்தை மன அமைதி உள்ளதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் புதிய புதிய விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமுள்ள குழந்தையாகவும் அந்த குழந்தை மாறுகிறது. தனிப்பட்ட உறவு வலுவாகும். மிக முக்கியமான விஷயம். எந்த குழந்தை பாராட்டப்படுகிறதோ அங்கே தாய் தந்தை தகப்பனுக்கும் தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் இடையிலான உறவு முறை சிறப்பாக இருக்கும். இன்று எடுத்து பாருங்கள், கடைசியாக நீங்கள் உங்கள் பிள்ளையோடு பேசிய அந்த நாள் எப்போது என்பதை யோசித்து பாருங்கள். 9 வயதை தாண்டிய ஒரு குழந்தை, அது ஆணோ பெண்ணோ, உங்களுடைய வீட்டில் இருக்குமாக இருந்தால் அந்த குழந்தையோடு நீங்கள் கடைசியாக பேசியது எப்போது யோசித்து பாருங்கள். ஒரு குழந்தையினுடைய தலையை ஆக குறைந்தது 12 தடவை ஒரு நாளைக்கு நீங்கள் தடவ வேண்டும் அப்படி என்று உளவியல் கூறுகிறது. நாங்கள் எத்தனை தடவை தடவுகின்றோம் ஒரு நாள்? உங்கள் குழந்தை உங்களோடு பேசுகின்ற நேரத்தை குறைத்துக் கொண்டு வருகிறது என்றால் நீங்கள் உடனடியாக சுதாகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த குழந்தை மீது விசேட கவனம் செலுத்துங்கள். அந்த குழந்தையோடு உங்களுடைய உறவை வலுப்படுத்துங்கள். அதற்கு பாராட்டுதல், அந்த குழந்தையை பாராட்டுதல் மிக முக்கியமான ஒன்றாகும். நல்ல சமூக பழக்க வழக்கங்கள் வளர்ச்சி அடையும். Positive social skills. எந்த குழந்தை பாராட்டப்படுகிறதோ அந்த குழந்தை சமூகத்தில் ஒழுக்கமுள்ள குழந்தையாக வளரும். இன்று நாங்கள் பார்க்கிறோம், குழந்தைகள் பெரியவர்களை மதிப்பது கிடையாது. ஓயல் படிக்கின்ற ஒரு மாணவர் ஒரு ஆசிரியையை, ஒரு பெண் ஆசிரியை வகுப்புக்கு வரும்போது அவரோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பண்பாடு இன்று சீரழிந்து வருகிறது. இதுக்கு காரணம் சமூக பண்பாடு, சமூக ஒழுக்கம் குழந்தைகளிடையே குறைந்து செல்கிறது. குழந்தைகளை பாராட்டுங்கள், அவருடைய நல்ல செயல்களை போற்றுங்கள், மதியுங்கள். எந்த வீட்டில் குழந்தைகள் மதிக்கப்படுகிறார்களோ அந்த வீட்டில் வளர்கின்ற குழந்தைகள் சமூகத்தில் இருக்கின்ற பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்கிறார்கள். கல்வி ஒழுக்கத்தை வளர்க்க வேண்டும். பாராட்டுதல் நிச்சயம் ஒழுக்கத்தையும் குழந்தைகளிடம் நல்ல ஆளுமைகளையும் வளர்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நூலப் போல சேலை, தாயை போல பிள்ளை. நீங்க பேரண்ட்ஸ், இங்கு தாயின்னு நான் குறிப்பிடுவது தாயை மாத்திரமல்ல, தாய் தந்தை இருவரும் மற்றும் வீட்டில் இருக்கின்ற வளர்ந்தவர்கள். நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்களோ, எவ்வாறு ஒரு புடவையினுடைய தரத்தை அந்த நூலின் தரம் தீர்மானிக்கிறதோ, நூலின் தரம் எவ்வாறு குவாலிட்டியானதாக இருக்கிறதோ அதே தரம் தான் புடவையும் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ள குறிப்பாக தாய் எவ்வாறு தன்னுடைய நடத்தைகளை வைத்துக் கொள்கிறாரோ அதே மாதிரி தான் அங்கிருந்து வருகின்ற குழந்தையும் செழிப்பான நடத்தை உள்ளதாக இருக்கும்.